மாண்புமிகு இளைஞர்களே, இனிய நாள் பிப்ரவரி ஏழு இருபது இருபத்தி ஐந்து. ஊக்கமூட்டும் வாழ்வின் விதி முப்பத்தி ஏழு. நடத்தைகளை பின்பற்றுங்கள். எழுத்தாளர் கேட் பாக்ஸ் தன் வாட்சிங் தி இங்கிலீஷ், ஆங்கிலேயர்களை கவனித்தல் என்ற நூலில், ஒரு ஆங்கிலேயர் நாளிதழ் வாங்கினால் கூட குறைந்தபட்சம் மூன்று தயவு செய்து மற்றும் இரண்டு நன்றிகளை தெரிவிப்பார் என எழுதியிருப்பார். ஆங்கிலேயர்கள் பயங்கர நற்பண்புகள் நிறைந்தவர்கள், அதில் எந்த தவறும் இல்லை. நாம் நிறைய நபர்களுடன் அனுதினமும் பழக வேண்டி இருக்கிறது. அதில் சிறிது பணி இருப்பது நல்லது. விதிகளின்படி நடப்பவர் எப்போதுமே நல்ல நடத்தை கொண்டிருப்பார்கள். நல்ல நடத்தை என்பது என்ன என்று தெரியவில்லை என்றால் நமக்குத்தான் பிரச்சனை. உங்களுக்கு ஏற்கனவே நல்ல நடத்தைகள் இருக்கலாம். பெரும்பாலானவர்கள் அப்படித்தான் நினைக்கிறார்கள். ஆனால் எந்த அளவுக்கு நீங்கள் அவசரப்படுகிறீர்களோ, எவ்வளவு மன அழுத்தம் உங்களுக்கு இருக்கிறதோ, அந்த அளவிற்கு நீங்கள் நன்னடத்தைகளை தவற விடுவீர்கள். நாமும் பல சமயங்களில் வாழ்வில் அவசரத்தில் சிலருக்கு நன்றி தெரிவிக்க மறந்திருப்போம். எவ்வளவு அவசரத்தில் இருந்தாலும், மோசமான நிலையில் இருந்தாலும் பின்வரும் நடத்தைகளை பின்பற்றுங்கள். ஒன்று, இடையில் நுழையாமல் வரிசையை பின்பற்றுவது. இரண்டு, பாராட்டப்பட வேண்டிய நேரத்தில் பாராட்டுவது. அது உரிய பாராட்டாக இருக்க வேண்டும். தகுதி இல்லாதவர்களை பாராட்டுவதில் பயனில்லை. மூன்று, தேவையான இடத்தில் மூக்கை நுழைக்காமல் இருப்பது. நான்கு, கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவது. ஐந்து, ரகசியத்தை காப்பாற்றுவது, பாதுகாப்பது. ஆறு, குறைந்தபட்ச டேபிள் மேனர்ஸ் நாகரிகத்தை பின்பற்றுவது. ஆறு, வழியில் குறுக்கிடுபவர்களை திட்டாமல் இருப்பது. ஏழு, அடுத்தவரிடத்தில் தவறுதலாக நுழைவதற்கு மன்னிப்பு கேட்டல். எட்டு, நாகரிகமாக நடந்து கொள்ளுதல். ஒன்பது, மத உணர்வுகளை மதித்தல்.
பத்து, மற்றவர்களுக்காக கதவை திறத்தல். பதினொன்று, கூட்டமாக இருக்கும்போது பின்னே நிற்பது. பதினொன்று, கேட்டால் மட்டுமே பேசுவது. பனிரெண்டு, காலை வணக்கம் போன்ற முகமன்களை கூறுவது. பதிமூன்று, உங்களை கவனித்துக் கொண்டவர் உதவியருக்கு தவறாது நன்றி செலுத்துதல். பதினான்கு, உபசரித்தல். பதினைந்து, மற்ற சமூகத்தினரின் வழக்கங்களை மதித்தல். பதினாறு, கடைசி துண்டு கேட்பவர்களுக்காக போட்டி போடாமல் இருப்பது. பதினெட்டு, மரியாதையோடும் முகம் வளர்ச்சியோடும் இருப்பது. பத்தொன்பது, உங்களை சந்திக்க வருபவர்களை உபசரித்து திரும்பிச் செல்லும் போது வாசல் வரை சென்று வழி அனுப்பி வைத்தல். எத்தனை பேரை சந்தித்தாலும் இந்த ஒழுக்கங்களை விட வேண்டாம். இதனால் எந்த செலவு கிடையாது. ஆனால் நல்ல எண்ணம் வளரும், அனைவர் வாழ்வும் இனிமையாகும். Follow discipline. இனிய நாளாக இன்றைய நாள் அமையட்டும். வாழ்க வளமுடன்.